பிரிண்ட் மீடியா இருந்த காலகட்டத்தில் இப்போ சோஷியல் மீடியா இருக்குது, டக்கு டக்குன்னு போட்டுடுறாங்க.
ஓகே.
அப்போ பிரிண்ட் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாட்ஷா படத்தினுடைய சக்ஸஸ் மீட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இவர் என்ன பேச போறாருன்னு அடிச்சு நொறுக்கிட்டாப்புல.
ம்.
அப்போ தான் வந்து மணிரத்னம் வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு போட்டு போயிட்டாங்க இந்த படத்துக்கு, பாம்பே படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு.
ம், ம்.
அராஜக ஆட்சி நடக்குதுங்க, அவ்வளோதான், தொலைச்சிடுவேன் அப்படின்னு ஆரம்பித்த பிறகு ஒவ்வொரு பத்திரிகை ஆஃபீஸுக்கும் ஃபோன் பண்ணி பிரிண்ட்டை நிறுத்தி வைங்க, வெயிட் பண்ணுங்க, ஒரு போஸ்டருக்கான தலைப்புச் செய்திக்கான நியூஸ் கிடச்சிருச்சு, நிறுத்தி வச்சாங்க.
ம். ஓகே.
நான் ஒரு தினசரியில் வேலை பார்த்தேன். நான் கட்ட கட்டன்னு அடித்து போய் போட்டு இது பண்ணி கடைசி நேரத்தில் பிளேட் போட்டு ஓட்டி மறுநாள் போஸ்டர் தான் ரஜினி ஆவேசம்னு.
ஆ, ஆ, ஆ.
அது அங்கேருந்து தொடர்ந்து இன்னைக்கு யூ அது இன்னைக்கு சோசியல் மீடியா வரைக்கும் வந்திருக்குதுன்னா அதான் ரஜினியோட ஸ்பீச்.
ஓகே.
அது அது எதையும் திட்டமிட்டு கிடையாது. அது நீங்கள் இயல்பாகவே வந்து Ajith தை ரொம்ப பிடிக்கும் அவருக்கு வந்து.
ம், ம், ம்.
ஏன்னா Billa படத்தில் நடிங்க Ajith, உங்களுக்கு ஒரு ஒரு ரீஎன்ட்ரியாக அந்த படம் அமையும் அப்படின்னு சொன்னதே அவர் தான்.
ஓகே.
ஏன்னா தன்னை போலே வந்து ஒரு கையை ஊனி கரணம் போட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி இருக்கிறது அவருக்கு ஒரு பிடிச்சமான ஒரு விஷயம் வந்து.
ம், ம், ம்.
டக்குன்னு ஒரு டயலாக் ஞாபகம் வந்தோடனே அந்த டயலாக்லேருந்து எடுத்து பேசுகிறாரு வந்து. அது ஒன்றும் மோட்டிவான ஒரு விஷயம் கிடையவே கிடையாது.
ஓகே. ஆனா குறிப்பா Ajith துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தரலையா, இல்ல Ajith துக்கு தான் கொடுத்துருக்காங்களா, விஜய்க்கு ஏன் தரல அப்படின்றது நேத்து ஆவேசமா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டு இருக்காங்க.
சும்மா அது பேசிக்கிட்டு இருக்காங்க வந்து. அவர் அப்படி பிளான் பண்ணி பேசுகிறதா இருந்தால் விஜய் டயலாக்கையும் ஒன்று பேசிட்டு போயிருக்கலாம். இது பிளான் பண்ணி பேசுறதா தான் வந்து.
ஓகே.